என்னங்க கௌஸ் நாயகம் அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறோமே, என்ன காரணம்? பெருமானார் சொன்னார்கள், ஜஸல்லாஹு அன்னா அல் அன்சார், அல்லாஹ் நான் நாடு விட்டு ஹிஜ்ரத் செய்து வருகின்ற பொழுது எனக்கு உதவி செய்தவர்கள் அன்சாரிகள், அவர்களுக்கு கூலி கொடு என்றார்கள் பெருமானார். இன்னைக்கு கௌஸ் நாயகத்தை நினைத்து பார்த்தால் யார் நம்முடைய ஈமானுக்கு காரணமோ, யார் நம்முடைய தக்வாவுக்கு காரணமோ, அந்த கௌஸ் நாயகத்தை நினைத்தால் ஷிர்க் என்று சொல்லுகின்றவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கெல்லாம் நன்றி செலுத்திருக்கிறார்கள் தெரியுமா? ஜஸல்லாஹு அல் அன்கபூத், என்னை சௌரு குகையிலே காபிர்களை விட்டும் காப்பாற்றிய அந்த சிலந்தி வலை அல்லாஹ் நீ அதற்கு கூலி கொடு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரே ஒரு தடவை நபியை பாதுகாத்த சிலந்தி வலைக்கு நபி துஆ செய்திருக்கிறார்கள், அதை நினைத்து பார்த்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் இன்று மூமின்களாக நல்லவர்களாக இருப்பதற்கு பல அவுலியாக்கள் காரணம் என்றாலும் கூட அசல் காரணம் கௌஸ் நாயகமாக இருக்கிறார்கள்.